சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சுமார் 7500 அதிமுகவின் முக்கியமான தென் மாவட்ட நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது புதிய கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளனர். இந்த செய்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் செல்வாக்கும் அதிகாரமும் எடப்பாடியிடம் இருப்பதாக நினைத்து கொண்டாலும் பெரும்பான்மையான தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வம் பக்கம் செல்வதற்கு காரணம் என்ன? மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களே ஓ பன்னீர்செல்வம் மீது அளவுக்கு அதிகமான மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். அதற்கு காரணம் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை முதல்வர் பதவியை கொடுத்து திரும்பியும் பெறப்பட்டார். இதற்கு காரணம் விசுவாசம்தான். விசுவாசம் உடைய ஒரு நபரை திமுகவின் பி டீமாக அதிமுகவில் செயல்பட்டார் என்று மிகப்பெரிய ஒரு குற்றப்பழியை போட்டது சரியா என்ற கேள்வியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பலரும் கூறியுள்ளனர். தற்பொழுது அதிமுக மூன்று பிரிவாக பிரிந்திருக்கிறதை நாம் மறுக்க முடியாது. பெரும்பான்மையான ஆதரவுகள் எடப்பாடியிடம் இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. தேர்தல் நேரத்தில்தான் அது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. முதலாவதாக சசிகலாவின் ஆதரவாளர்கள் என்று ஒருபுறம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், மறுபுறம் டிடிவி தினகரனின் ஆதரவாளர்கள் என்று ஒருபுறம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அதிமுகவின் உரிமை மீட்புக் குழு என்ற நடத்தி வந்த ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியவே தொடங்க நினைத்துவிட்டார். அதற்கான பதிவும் செய்துவிட்டார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தான் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கிறாரே தவிர தொண்டர்கள் எடப்பாடியை பொதுச் செயலாளராக நினைத்து கூட பார்க்கவில்லை என்பதற்கு இதுவே சான்று. சரி, எடப்பாடி தான் பொதுச் செயலாளர், அவருக்கு பின்னால் நாங்கள் வேலை செய்வோம் என்று கூறினால் எதற்காக மக்களவைத் தேர்தலில் ஒரு இடங்களில் கூட வெற்றியடையவில்லை? சரி, அது மக்களவைத் தேர்தல், அதிமுக எந்த ஒரு மக்களவையில் கூட்டணியில் சேரவில்லை, அதற்காகத்தான் திமுகவிற்கு ஓட்டுக்களை போட்டுள்ளது என்றால் பாஜகவிற்கு எதற்காக இவ்வளவு ஓட்டுக்கள்? அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போனதற்கு காரணம் என்ன என்ற ஒரு கேள்வியும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஒரே பதிலில் கூற வேண்டும் என்றால் அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடியை புறக்கணித்து விட்டார்கள். இதுதான் உண்மை. ஒன்று, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இல்லை என்றால் எடப்பாடி பதிலாக செங்கோட்டையன் தலைமை ஏற்க வேண்டும். இது நடந்தால் செங்கோட்டையன் நிச்சயமாக ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் வைத்திலிங்கத்தையும் டிடிவி தினகரத்தையும் மீண்டும் அதிமுகவில் இணைப்பார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறுவது சரியா, ஓபிஎஸ் அணியில் இணைந்தது சரியா என்பதை கூறுங்கள்.